இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, புத்தாண்டு பிறந்தவுடன் பழைய அந்த சுவாமி படம் போட்ட காலண்டர்களை எப்படி அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அது நல்லா இருந்ததுன்னா எடைக்கு போட்டு போங்களேன், இதுல என்ன உங்களுக்கு பயம்? பயமே தேவையில்லை, தயக்கமும் தேவையில்லை. அது ஒரு அட்டை படத்துல இருக்கக்கூடிய ஒரு காலண்டரா இருந்தா அந்த அட்டையை நீங்க அப்படியே எடைக்கு போட்டுடலாம். இல்ல அது வந்து ஒரு பேப்பர்ல இருக்கு சார் அப்படின்னு சொன்னா கூட வரிசையா ஒரு பன்னெண்டு பேப்பர்ல ஒவ்வொரு சுவாமி இருக்கு. ஒரு சில பேர் பார்த்தோம்னா இந்த அறுபடை வீடுகளையும் காலண்டரா வச்சிருப்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா நமக்கு திருப்பதி பெருமாள் அந்த மலையப்ப சுவாமியினுடைய காலண்டர் கூட வாங்கிட்டு வந்திருப்பா திருப்பதியிலிருந்து. வருஷா வருஷம் புதுசு புதுசா காலண்டர் போட்டுட்டு தானே இருக்கா அங்கேயும். அதாவது அந்த காலண்டரை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நம்ம வந்து அதை தூக்கி போடுறதுக்கு நமக்கு பயம் வர்றது, மனசு வர மாட்டேங்கிறது. இன்னும் நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றா, இந்த காலண்டர் அட்டையெல்லாம் கொண்டு போய் கோவில்ல கொண்டு போய் மரத்தடியில போட்டு வந்துடுறா. அது மட்டும் தப்பு இல்லையா? யோசிச்சு பாருங்கோ. நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, சார் இத்தனை நாளா நான் அந்த டெய்லி ஷீட் கேலண்டர் மாட்டியிருப்பேன், அந்த அட்டைப்படத்துல பாத்தீங்கன்னா சரவண பவன் சொல்லி அந்த சண்முக யந்திரம் இருக்கும், அதுல நடுவுல வந்து சுப்பிரமணிய சுவாமி மயிலோட காட்சி தருவார். நான் நித்தியம் கடையை திறந்த உடனே நான் அதுக்கு ஊதுவத்திலாம் காமிச்சு மாலையெல்லாம் போட்டிருப்பேன், அப்படிதான் நான் பேப்பரை கிழிச்சிருப்பேன், அதை தான் நான் டெய்லி பூஜை பண்ணிட்டே வந்தேன். இதை போய் நான் எப்படி சார் எடைக்கு போடுறது அப்படின்னு சொன்னா, மறுபடியும் அந்த இடத்துல இன்னொரு கேலண்டரை வைக்கத்தானே போறோம். இது முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை தாராளமா நீங்க எந்த விதமான தயக்கமும் இன்றி தூக்கி போட்டு விடலாம், அதனை எடைக்கு போட்டு விடலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அது சுவாமி படமா இருக்கிறதுனால அது கால் படுற மாதிரியான இடத்துல மட்டும் போட்டுவிடப்படாது. நம்முடைய கால் என்பது அதன் மீது பட்டுவிடப்படாது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்க வேண்டியது. கால் பட்டா குத்தம் அப்படின்னு சொல்றோம். கால் படுறது அப்படிங்கிறது சாதாரணமா எந்த ஒரு பொருள் மேல நம்ம கால் பட்டா கூட நம்ம அதை தொட்டு நமஸ்காரம் பண்றோம் இல்லையா? யார் மேலேயாவது நம்ம கால் பட்டுட்டாலும் சரி, அல்லது ஒரு பேப்பர் அப்படிங்கிறது இருக்குன்னு சொன்னா அந்த பேப்பரை மேய்ச்சிட்டா கூட நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹா சரஸ்வதி தேவி மேய்ச்சிட்டோமே அப்படின்னு தப்பா நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த காலண்டர்கள் மேல நம்ம கால் மட்டும்தான் படப்படாதே தவிர நீங்கள் தாராளமாக அதனை எடுத்து எடைக்கு போடலாம். அதை வச்சு நீங்க பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. இப்படி புரிஞ்சுக்கங்களேன், இறைவன் இல்லாத இடமே இல்லையே. இறைவன் எல்லா இடத்திலேயுமே நீக்கமற நிறைந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு சுவாமி படத்துல மட்டும்தான் சுவாமி இருக்காருன்னு நம்ம நினைச்சோம்னா அது நம்முடைய அறியாமை தானே. அதனால அதை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு வந்து மனதினை ஒருமுகப்படுத்துவதற்கு ஒரு பிளேஸ் தேவைப்பட்டது. நம்ம ஒரு கடையை திறக்கிறோம், இல்லை காலையிலே நம்ம வீட்டில் வந்து ஒரு டெய்லி ஷீட்டை அந்த கேலண்டரை கிழிக்கும் பொழுது நமக்கு அந்த இடத்துல சுவாமி கண்ணுக்கு தெரியும் பொழுது நமக்கு மனதிற்குள்ளாக ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கிறது. இந்த கேலண்டரை தூக்கி போட்டுட்டு புதுசாக அங்கே இன்னொரு கேலண்டர் தானே மாட்ட போறோம், அந்த கேலண்டர்ல சுவாமி இருக்க போறார், அவரை நமஸ்காரம் பண்ண வேண்டியது தானே. அது எதுக்குன்னு சொன்னா நம்மளுடைய இந்த அறியாமை தான். இந்த அறியாமை சூழ்ந்த இந்த மனதினை ஒருமுகப்படுத்துவதற்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. அதை நம்ம அந்த கேலண்டர் மேல செலுத்துறோம், அவ்வளவுதானே. அதனால இந்த கேலண்டரை, இந்த பழைய கேலண்டரை தூக்கி எடைக்கு போடுறதுனால எந்த விதமான தப்பும் வந்து சேராது. அதனை கண்டு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தேன்னா பெரிய பெரிய ஜம்போ சைஸ் கேலண்டர்லாம் வச்சிருப்பா, ரொம்ப பெருசா இருக்கும். அதுல பார்த்தேன்னா பெருமாள் தாயார் இருப்பா, இன்னும் அஷ்டலட்சுமிலாம் வச்சுட்டு இருப்பா, அந்த வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிலாம் இருப்பா. அதை என்ன பண்ணுவா நிறைய பேர் பார்த்தேன்னா அந்த மாதிரி காலண்டர் திரும்ப கிடைக்காதுங்கிறதுனால கீழே அந்த டெய்லி ஷீட்டோ இல்லை மந்த்லி ஷீட்டோ அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவா, அதை மட்டும் கட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறவாள்லாம் இருக்கா. அந்த மாதிரி முடிஞ்சா ஃப்ரேம் பண்ணி வச்சுக்க வேண்டியது. அவ்வளோ பெரிய ஒரு படத்தினை வந்து நம்ம வீட்டில் வச்சு பாதுகாக்க முடியுமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அதனை எந்த காலத்திலும் நம்ம வந்து பாழாக்கிடக்கூடாது. வேஸ்ட் பண்ணுறதோ அல்லது அதனை கொண்டு போய் அடுப்பில் வைக்கிறதோ, அது அட்டை தானே, நான் அடுப்பில் வச்சு நான் அடுப்பு எரிச்சுக்கிறேன், நான் வெந்நீர் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மட்டும் செஞ்சிடக்கூடாது. அதை நம்ம அழகாக எடுத்து எடைக்கு போட்டுடலாம். அவள் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணி என்ன வேணால் பண்ணிப்பா. அதனால் அது அவர்களுடைய தொழில் முறையில் போயிடும். அதனாலே தயவு செய்து இந்த மாதிரி இந்த காலண்டரை நான் தூக்கி போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அதனால் நான் கொண்டு போய் கோவிலில் வச்சுட்டேன். கோவிலில் வச்சா மட்டும் அவள் என்ன பண்ண போறா, அது அப்படியே அந்த மரத்தடியிலேயே கிடந்து என்ன ஆகும், செல்லரிச்சு அது வீணாத்தானே போக போறது. அதுக்கு நாமே அந்த கேலண்டரை அழகாக அந்த எடைக்கு போடுறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பழைய பேப்பர்காரன் வரும்பொழுது, வேஸ்ட் பேப்பர்காரன் வரும்பொழுது எடுத்து தாராளமாக போட்டுடலாம். அதிலே எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. அதனை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை. நிச்சயமாக இறைவன் மேல் நீங்கள் உண்மையாக பக்தியை செலுத்துகின்ற பட்சத்திலே அவருடைய அருள் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.